இன்று லஞ்சம் ஊழல் பெருகுவதற்கு காரணம் கொடுப்பவர்களே என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டது. இந்த தலைப்பை பேசுவதற்கு மிக பொருத்தமான ஆள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று வரை ஒரு சான்றிதழ் கூட நான் லஞ்சமோ ஊழலோ கொடுத்து நான் பெற்றதில்லை. அதுதான் என்னுடைய பெருமை என்று நான் கருதுகிறேன். லஞ்சம் ஊழல் இவையெல்லாம் கொடுப்பவர்கள் தான் பெருகுகிறது என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கிறது. முதலில் நீங்கள் இந்தியன் டூ படைப்பட திரைப்படத்தை எடுத்துக்கொள்ளலாம், இந்தியன் ஒன்னையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவற்றில் கொடுப்பவர்கள் இருக்கும் வரை வாங்குபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்போது மக்களாகிய நாம் நான் கொடுக்க மாட்டேன், நேர்மையான வழியிலே வாங்குவேன் என்று நாம் சொல்கிறோமோ அப்போதுதான் இந்த சமுதாயத்திலே சிறந்தபடியாக நேர்மையான ஒரு ஆட்சி நடக்கும் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் மக்களாட்சியாகத்தான் இந்த ஜனநாயகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பணநாயகமாக மாற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை இந்த மக்கள் தான் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த லஞ்சம் வாங்குபவர்களால் அல்ல. ஒரு ரோடு சரியா இல்லைன்னா கூட சரி இது இப்படித்தான் அப்படின்னு விட்டு போறவங்க மத்தியில எதற்காக இந்த ரோடு போட்ட, ஏன் வரிப்பணத்தில் இதை நான் கொடுத்திருக்கேன் என்று கேள்வி கேட்பவர்கள் இருந்து விட்டால் இந்த லஞ்சமும் மூலமும் ஊழலும் பெருகி இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக பெருகி இருக்காது. ஒவ்வொரு திரைப்படத்திலும் நீங்கள் பார்த்திருக்கலாம், சிலர் வேலை நடக்க வேண்டும் என்பதற்காகவே கையில் வந்து பணத்தை திணிப்பார்கள். தங்கள் வேலை நிறைவேற்றவுடன் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இன்று நீங்கள் கொடுக்கும் இந்த லஞ்சமும் நீங்கள் பெருக வைக்கும் இந்த ஊழலும் இந்த இந்தியாவை வல்லரசாக்குவதில் இருந்து மிகப்பெரிய ஒரு தடைகளாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பது மக்கள் கையில் தான் உள்ளது. மக்களிடம்தான் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். ஒரு சிறிய கதை. ஒரு சீன தேசத்து மன்னன் இருக்கிறான். அந்த சீன தேசத்து மன்னன் தன் மகனை அழைத்து தனக்கு வயதாகிவிட்டது என்று கூறி, நீ சென்று எனது குரு காட்டில் இருக்கிறாரு, அவர்கிட்ட சென்று நீ வந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டானா நீ கத்துக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வர்றாரு. சரி, அப்பாவுடைய சொல்லை தட்ட முடியாத இளவரசன் காட்டுக்கு செல்கிறான். அங்கே இருக்கிறாரு ஒரு குரு. அந்த குரு சொல்றாரு, இந்த மாதிரி நான் நாட்டில இருந்து வந்திருக்கிறேன், இந்த மாதிரி எங்கள் அப்பா அனுப்பிச்சாருன்னு சொன்னோடனே அந்த குரு யோசிக்காம சொன்னார், இந்த அங்கே விளக்கமா இருக்கு எடுத்து கூட்டு அப்படின்னாரு. இந்த இளவரசனுக்கு மிகப்பெரிய கோபம், நான் ஒரு நாட்டோட இளவரசன், என்னை இந்த ஆள் எப்படி கூட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு அந்த இளவரசன் கோபம் அடைங்கிறப்ப ஞாபகம் வருது, அப்பா சொல்லிட்டாரு வேற வழி இல்லை. உடனே அந்த இதை கூட்டுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குரு அவரை திடீர்னு அடிக்கிறாரு. சட்டுன்னு முதுகில் அடி விழுகுது. என்னடான்னு பார்த்தா எப்போ வேணாலும் உன்னை அடிப்பேன், நீ தான் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்றாரு. ரெண்டாவது முறை அடிபடுறாரு, மூணாவது முறையிலேருந்து தப்பிச்சிடறாரு. குருநாள் அடிக்கவே முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு மிகப்பெரிய கம்பு எடுத்து அவர் அடிக்கிறாரு. அந்த கம்பு எடுத்து அடிச்சோன்னே ஐயா முன்னவாது கையில் அடிச்சாரு, இப்ப கம்பில் அடிக்கிறாரு, நம்ம எப்படி அடி வாங்காம தப்பிக்கிறதுன்னு யோசிச்சு ரெண்டு மூணு தாட்டி அடிபடுறாரு, தப்பிச்சிடுறாரு. அப்புறம் குருநாள் அடிக்கவே முடியல. மூன்றாவது ஒரு முறை டேபிள்ல ஒரு அருவாள் எடுத்து வச்சு உன்னை எப்ப வேணாலும் வெட்டுவேன், நீ தான் தயாரா இருந்துக்கணும்னு சொல்றாரு. அப்ப குருவே நான் எதுவுமே கத்துக்கல, இந்த விழிப்புணர்வு என்று நீ நாட்டை நோக்கி பயணப்படு. விழிப்புணர்வு என்பது எவனுக்கு ஒருவனுக்கு இருக்கிறதோ அவன் நாட்டை சிறப்பாக ஆள்வான், அந்த நாட்டு மக்களும் விழிப்புணர்வோடு இருப்பார்கள். எனவே விழிப்புணர்வுடன் இருப்போம், லஞ்சத்தையும் ஊழலையும் தடுப்போம். மிக அருமையான ஒரு விவாதத்தை எடுத்துரைத்தார்.
அவர் பேசியதில் ஒரு சினிமா படமே பார்த்ததை போல இருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் லஞ்சம் ஊழல் எல்லாம் பெருகிவிட்டது என்று சொல்கிறீர்கள். ஆனால் இன்றைய தினத்திலே நீங்கள் கொடுப்பதால் தான் லஞ்சமும் ஊழலும் பெருகி இருக்கிறது என்பதற்கு பல்வேறு வகையான கருத்துக்களை முன்வைக்க முடியும். முதலில் நீங்க சொல்றீங்க வாக்குக்காக வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு. நீங்க ஏன் வாங்குறீங்க? வாக்குக்காக பணம் கொடுத்துட்டு நீங்க தான் திருப்பி லஞ்சம் கொடுக்குறீங்க. நீங்க வாக்குக்கு பணம் கொடுக்காம இருந்திருந்தா ஏன் அவங்க லஞ்சம் வாங்க போறாங்க என்று ஒரு வாக்குக்கு நீங்கள் பணம் வாங்காமல் வாக்களிக்கிறீர்கள். ஏன்னா இந்த தலைப்பு நான் பேசலாம். ஏன்னா நான் எந்த வாக்களிக்கிறதுக்கு எந்த விதமான பணமோ பொருளோ வாங்கியதில்லை. ஏனென்றால் நீங்கள் எவ்வாறு ஒரு தேர்தல் நேரத்திலே ஒரு நேர்மையான ஆட்சி வருவதை தடுத்துவிட்டு இந்த பணத்திற்காக ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றிவிட்டீர்களோ அன்று நீங்க சொல்ல முடியாது லஞ்சமும் ஊழலும் வாங்குபவர்களுக்குத்தான் என்று. நீங்கள் எப்போது நீங்கள் கொடுக்காமல் இருக்கிறீர்களோ அப்போது நேர்மையான அதிகாரிகள் உருவாகி விடுவார்கள். எப்போது நீங்கள் கொடுக்காமல் இருக்கிறீர்களோ அப்போது ஜன பணநாயகம் ஜனநாயகமாக மாற்றப்பட்டு விடும். எனவே லஞ்சம் ஊழல் கொடுப்பவர்கள் கொடுப்பவர்களை தான், வாங்குபவர்களால் அல்ல.